ஹலோ, என்னடா சுவை சமையல்னு பேர் வச்சுட்டு இப்படி பேசுகிறான்னு யோசிக்கலாம். சில நேரத்தில் எனக்கு சில விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நான் வந்து பொதுவாக ஒரு டைரி மாதிரி புக்கில் நான் எழுதி வைப்பேன். அப்படி நான் இன்றைக்கி பார்த்த ஒரு விஷயத்தை தான் என்னோடய நோட்டில் எழுதி வச்சேன். எழுதி வச்சதை அப்படியே பேசிக்கலான்னு தோணிச்சுது. நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. அப்படி நான் என்ன எழுதியிருந்தேங்கிறது தான் இது. ஆனால் இது நிஜத்துலேயே நான் சந்தித்த ஒரு விஷயந்தான். பேசிக்கிறேன், கேளுங்க. என்னை கடந்து சென்ற அவ்விருவரின் பேச்சு இவ்வாறாக இருந்தது. அந்நபரா அதிர்ஷ்டமற்றவர். அவரிடம் சென்று கூறினாலோ, ஒரு பொருளை கொடுத்தாலோ, ஒருவர் அவருடன் இருந்தாலோ எதுவும் நிலைக்காது. அவ்விருவரை வியப்புடன் பார்த்தவளாக அவர்கள் குறை கூறிய அந்நபரின் அருகில் சென்றேன். இதன் முன்னர் இவ்வாறான பல பேச்சுக்கள் என் காதுபட என் நெருங்கிய உறவினர்கள் என்னை பேசி நான் கேட்டதால் அவர்களின் இப்பேச்சு அந்நபரை எவ்வாறு கவலைக்குள்ளாக்கியிருக்கும் என்பதை அறிவேன். அவரிடம் வினவினேன். அதற்கு அவர் கூறிய பதில்தான் இது. புன்னகை பூர்த்த முகமாக என் தலையை வருடி கொடுத்தவர் சொன்னார், அதிர்ஷ்டமற்றவள் என கூறும் ஒருவரின் உண்மையான அன்பும் ஏக்கமும் அவர் பிறரிடம் காட்டும் பாசமும் வேறு எந்த அதிர்ஷ்டம் உள்ளவரிடம் இருக்காது என்பதை அறிவாயா? சொல்லப்போனால் அதிர்ஷ்டமற்றவர் என பட்டம் அளித்த ஒருவரின் வருகையால் மட்டுமே ஒருவர் அவரின் வாழ்க்கையை அறிவார். விட்டு செல்பவர்கள் அல்லர், மாறாக வாழ்க்கையை அள்ளி படிப்பினையாக்கியவர்கள் இவர்கள்தான். என் மனம் புண்பட்டு விடுமோ என்ற கவலையில் என் அருகில் வந்த உன்னை விடவா என் மனம் புண்பட்டாலும் ஒன்றுமில்லை என்பவர்கள் பெரியவர்கள் என்று மேலும் தொடர்ந்தார். உன் மனக்கவலை இவ்வுலக வாழ்க்கைக்கானது மட்டுமே. அவரை ஆச்சரியம் கலந்த முகத்தோடு விடை பெற்றேன். உண்மை ஏதெனில் வலியை எவர் கொடுப்பினும் அவ்வலியை சுமப்பவனை தவிர இவ்வுலகில் அதிர்ஷ்டம் கொண்டவன் எவனும் இல்லை. அவ்வளோதான். பாய்.